வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, அதாவது அமிர்தி காடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யமான கிறிஸ்டியை பற்றி பேசலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அமிர்தி காடு என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு புகலிடமாக தான் இருக்கிறது. அங்கு அன்னை இயற்கை தனது அனைத்து வன பிரம்மாண்டத்திலும் வந்து தனது நேர்த்தியான அழகை வந்து வெளிப்படுத்துகிறதா. வேலூர் மாவட்டத்தில் மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த காடு வந்து சிறந்த ஒரு வெளிப்புறங்களை வந்து விரும்புவோருக்கும் அசாதாரணமானவற்றை வந்து விரும்புவோருக்கும் வந்து ஒரு உண்மையான ஒரு சொர்க்கமாகத்தான் இருக்கும்னு சொல்லலாம். காலடி வைத்ததில் இருந்து அமர்த்தி வனத்தை வந்து எதிர்கொண்டால் நீங்கள் இயற்கையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தமான அமைதியின் ஒரு பகுதிக்கு வந்து கொண்டு செல்லப்படுவீர்கள். இங்கே வந்து பரந்த பசுமைக்கு மத்தியில் வந்து மயக்கமடைய செய்யும் வந்து தாவரங்கள் மற்றது வந்து விலங்கினங்கள் நிறைந்த ஒரு மயக்கக்கூடிய உலகத்தை வந்து நீங்கள் காண்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புள்ளிமான்கள், முயல்கள் மற்றது வந்து எண்ணற்ற பறவை இனங்கள் உள்ளிட்ட பிரமிக்க வைக்கக்கூடிய பல்வேறு வகையான வனவிலங்குகளுக்கும் இந்த ஒரு காடு இருக்கிறதா. நல்ல அதிர்ஷ்டத்தின் வந்து மினுமினுப்பானது வந்து துரிகையின் வழியே வந்து சறுக்கி செல்லக்கூடிய ஒரு பாம்பு, சூரிய ஒளியில படக்கூடிய முதலையை வந்து சந்திப்பதற்கு கூட இந்த இடத்திற்கு போகலாமாம். அதாவது ஒரு துணிச்சலான சாகசத்திற்கான ஒரு தீராத தாகம் கொண்டவர்களுக்கு இந்த அமிர்தி வனமானது ஒரு மிக சிறந்த இடமாக இருக்கும். இந்த பகுதியில் தாவரங்களின் செழுமையும் வந்து பன்முகத்தன்மையையும் வந்து காட்டுவது தான் இந்த காடு. நீங்கள் வந்து காட்டுக்குள்ளே வந்து ஆழமாக செல்லும் போது பார்த்தீங்கன்னா வாசனைகள் மற்றது வந்து வண்ணங்களின் வந்து சிம்பொனி உங்களை வந்து வரவேற்கும்னு சொல்லப்படுகிறது. சந்தன மரத்தின் நறுமணத்தை பார்ப்பீங்க. அதே மட்டும் இல்லாமல் தேர்க்கு மரத்தின் வலிமை, ரோஸ்வுட்டின் வந்து மகத்துவம், மற்றது வந்து மூங்கிலின் நேர்த்தியான அழகை கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமிர்தி வனத்தின் வளைந்த ஒரு பாதைகள் வழியாக நீங்கள் செல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களை மயக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சியை வந்து காணலாமாம். காடுகளின் பல மலையேற்ற பாதைகளில் ஒன்றின் முடிவில் அமைந்துள்ள இந்த அழகிய அடுக்கம் இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு உண்மையான விளையாட்டு மைதானமாகவும் இருக்கும். இந்த நீர்வீழ்ச்சி வந்து பிக்னிக் மற்றும் வந்து பிற வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு பிரபலமான இடமாக இருக்கிறதா. மேலும் வந்து பாறைகளின் நீர் மோதும் வந்து சத்தம் காதுகளுக்கு ஈஸியாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைதியான சூழல்ல மிதக்கும் போது உங்களுடைய தோளில் குளிர்ந்த ஒரு மூடு பனியை நீங்கள் வந்து உணரலாமா. அது மட்டும் இல்லாமல் இயற்கையுடன் ஒன்றிவிட்ட உணர்வுல வந்து மகிழ்ச்சி அடையலாம்னு சொல்லப்படுகிறது. மேலும் வந்து சாகசங்களை விரும்புவோருக்கு வந்து அமர்த்தி வனம் ஒரு சுற்றுச்சூழல் பூங்காவை வந்து கொண்டுள்ளது. இது பல்வேறு அற்புதமான செயற்பாடுகளை வந்து வழங்குகிறதாம். அமைதியான ஏரியில வந்து நிதானமாக ஒரு படகு சவாரியை வந்து செய்யலாமாம். அல்லது காடுகளின் பறவை இனங்களை வந்து பார்வையிட வந்து பிடித்த ஒரு பறவைகளை வந்து பார்க்கவும் வந்து நல்ல இடம். நீங்கள் வந்து நடைப்பயணங்களில் வந்து செல்லலாம். பிராந்தியத்தின் வந்து தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து மூழ்கலாம். சுற்றுச்சூழல் பூங்கா காடுகளில் வந்து தொகுப்பிற்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு கூடுதலாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமர்த்தி காடை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.